Muthu அவர் தான் டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஆதரவு வருதோ அதே போலதான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள jacquline அவங்களுக்கு இப்ப ரொம்பவே ஆதரவு அதிகமா இருக்கு. jacquline அவங்களுக்கு இப்ப வந்து நிறைய ரசிகர்கள் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்துல ஒரு சில விஷயங்கள் வந்து jacquline அவங்களுடைய விளையாட்டுல மாறுபட்டு இருந்தாலும் இப்ப வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்ல வரவேற்பு பெற்றிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில அவங்களும் ஃபைனல் வரைக்கும் வரணும், அதாவது இரண்டாம் இடம் வரைக்கும் அவங்க வரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு அவங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை வந்து ரசிகர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. jacquline அவங்களும் அவங்க அவங்களாதான் விளையாடுறாங்க. அவங்களுக்குன்னு பிஆர் டீம் எல்லாம் கிடையாது. அவங்களோட விளையாட்டை சரியா விளையாடுறாங்க. எது சரின்னு படுதோ அதை சொல்றாங்க. தப்புனா அந்த இடத்துல இது தப்புன்னு சொல்றாங்க. அதனாலயே அவங்கள பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. Muthu அவர் தான் வின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி உறுதியா எல்லாருமே இந்த ஒரு முடிவை எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா கடைசியில டைட்டில்ல என்ன ட்விஸ்ட் ஆக போகுதுன்னு பொறுத்திருந்து பார்த்தாதாங்க தெரியும். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் சொல்லுங்க.